அனைத்து அன்பான நெஞ்சங்களுக்கும் இனியதொரு வணக்கம். அருள்மிகு ஸ்ரீ ஜெயசக்தி அங்காள பரமேஸ்வரி மற்றும் மகா வாராகியம்மன் ஆலயம், கும்மிடிப்பூண்டி பெத்திக்குப்பத்தில் நம்ம ஆலயமானது அமைஞ்சிருக்கு. நம்ம ஆலயத்தில் வருகின்ற 15/9/2025 ஆண்டு ஒரு வருட பூர்த்தியானது நம்ம அம்பாள் இருவருக்குமே செய்ய போறோம். வருஷாபிஷேகம், அதாவது சென்ற ஆண்டு இந்த நாள்ல தான் அம்பாளுக்கு கும்பாபிஷேகமானது சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. அதனையொட்டி இந்த ஆண்டு வருஷாபிஷேகம் சொல்லக்கூடிய அம்பாளுக்கு ஹோமங்கள் செய்து அபிஷேகம் செய்ய இருக்கோம். அந்த ஹோமத்து பெயர் என்னதுன்னா நலம் தரும் நவதுர்கா ஹோமம் சொல்லிட்டு அந்த ஹோமத்துக்கு பெயர். இந்த நலம் தரும் நவதுர்கா ஹோமத்துல 9 கலசம் ஆவாகனம் பண்ணி 9 விதமான பலகாரங்கள் அந்த ஹோமத்துல போட்டு, 9 விதமான பிரசாதங்கள் அந்த ஹோமத்துல போட்டு அம்பாளுக்கு சீரும் சிறப்புமாக வெகு விமர்சையாக நலம் தரும் நவதுர்கா ஹோமமானது நடக்க இருக்குது. வருகின்ற 15ஆம் தேதி காலையில 9 மணிக்கு மேல இந்த ஹோமமானது இந்த ஆலயத்துல நடைபெறும் என்பதை ரொம்ப மகிழ்ச்சியா தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் கிடையாது, இந்த ஹோமத்திற்கு தேவையான சமுத்து, நெய், பலகாரங்கள், பழ வகைகள் உங்களால முடிஞ்சதை இதை தானமாக கொடுக்கலாம். சண்டி ஹோமம் எப்படி பண்றோமோ அதே போல அனைத்து வஸ்துக்களும் இதுல வந்து சேர்ப்பாங்க. திருமணம் ஆகாதவர்கள், கல்யாணம் ஆகாதவர்கள், குழந்தை இல்லாதவங்க எல்லாருமே வந்து இந்த பூஜையில கலந்துக்கிட்டா ரொம்ப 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 விசேஷம். அதனால தவறாம இந்த நலம் தரும் நவதுர்கா ஹோமத்துல வந்து கலந்து கொண்டு இரண்டு அம்பாளுடைய அனுகிரகத்தை பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டும் கிடையாது, ஆலயத்தின் சார்பாக மதியம் 1 மணி அளவுல அன்னதானமானது சிறப்பாக நடைபெறும். அனைத்து தாய்மார்களும் குழந்தைகளும் வாலிப நண்பர்களும் பெரியோர்களும் வருகை தந்து ஸ்ரீ ஜெயசக்தி அங்காள பரமேஸ்வரி மற்றும் மகாவாராகியுடைய திருவருளை பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அனைவருக்கும் ஒரு இனிமையான வணக்கம். நன்றி.